வணக்கம். க.பொ.த உயர்தர பரீட்சைகள் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சையை எதிர்வரும் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரை ஒத்திவைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கலந்துரையாடல் கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று இடம்பெற்றதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்திருக்கிறார். இதன்படி கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சைகள் டிசம்பர் நான்காம் தேதி மீள ஆரம்பமாகும் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எதிர்வரும் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரையான ஆறு நாட்களுக்கான பரீட்சைகள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி ஆரம்பமாகும் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கமைய நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் இருபத்தோராம் தேதியும், நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியும், நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கான பரீட்சை டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெறும் என அவர் தெரிவித்திருக்கிறார். அத்தோடு நவம்பர் முப்பதாம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியும், டிசம்பர் இரண்டாம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் முப்பதாம் தேதியும், டிசம்பர் மூன்றாம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் முப்பத்தோராம் தேதியும் இடம்பெறும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் பிடியாணை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு பிறப்பிக்கப்பட்டிருந்த பிடியாணையை மீளப்பெறுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது சட்டத்தரணி ஊடாக இன்று நீதிமன்றில் முன்னிலையான நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு பேஸ்லைன் வீதியில் அர்ச்சுனா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி இன்னும் ஒரு மகிழுந்துடன் மோதி விபத்தை ஏற்படுத்தியதோடு வாகன சாரதியை தாக்கி கடுமையாக காயப்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேகத்திற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ந்தும் வழக்கு விசாரணைகளில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதனால் அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அர்ச்சுனாவிற்கு பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை மீளப்பெறுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.